அன்பார்ந்தவர்களே, மரித்து போனவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்காக பரிந்து பேசவே முடியாது. உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர்களால் பரிந்து பேசி ஜெபிக்கவே முடியாது. மரித்து உயிர்த்து என்றென்றும் உயிரோடு ஜீவனோடு இருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான் நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்க முடியும் என்பதை நீங்கள் திட்டமும் தெளிவுமாக மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, மரித்தவருக்கு ஒருவேளை மகா பெரிய பரிசுத்தவான்களாக இருக்கலாம். அவர்கள் விண்ணகம் சென்ற பிறகு அவர்கள் வானதூதர்களைப் போல் ஆகிவிடுவார்கள். வானதூதர்களைப் போல் ஆண்டவருடைய சமூகத்திலே இருந்து ஆண்டவரை முகமுகமாக தரிசித்து இடைவிடாமல் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதித்து அவருக்கு எப்பொழுதும் துதிபலி செலுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஆண்டவரை தரிசித்த அந்த மகிமையிலே தங்களையே இழந்து விடுவார்கள். அப்படி விண்ணக பேரின்பத்திலே இருக்கிற மரித்து போன பரிசுத்தவான்கள் பூமிக்கு வர அனுமதிக்கப்படவே மாட்டார்கள். ஏனென்றால் மரித்தவர்களுடைய பணி அவருடைய மரணத்தோடு முடிந்து போகிறது.